அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் பாவங்களை விட்டு எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை நாம் பாவம் செய்தாலும் அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார், தௌபா செய்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் தூங்கச் சென்று விட்டால் அந்த மனிதன் சொல்லுகின்ற வார்த்தை நான் விழித்தெழும்போது சந்தேகமான விஷயம்தான். ஏனென்றால் அல்லாஹு தஆலாவிடம் நாம் என்ன சொல்கிறோம்? பிஸ்மிக் அல்லாஹும்ம அமூத்து வாஹியா, அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா என்பதாக நாம் சொல்கிறோம். நான் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நான் மரணித்து விடுகிறேன், திரும்பி எழும்புவது என்பது அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கிறது. எனவே அந்த சந்தர்ப்பத்திலே நாம் எங்களுடைய பாவங்கள் எல்லாம் முழுதும் மன்னிக்கப்பட்டவர்களாக நாம் உறங்க வேண்டும் என்றால் ஒரு துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். எப்படி என்றால், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ், லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதை ஓதி போட்டு லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர். மிக மிக இலகுவான வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை ஓதிவிட்டு நாம் உறங்கினால் எங்களுடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும், எங்களுடைய தவறுகள் கடல் நுரையளவு இருந்தாலும் அனைத்து பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த செய்தியை இமாம் இப்னு ஹிப்பான் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தனது சஹீஹ் இப்னு ஹிப்பானுடைய 552வது செய்தியாக பதிவு செய்திருக்கிறார்கள். அல்லாமா அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சில்சிலா ஹதீஸ் சஹீஹாவினுடைய 3414வது செய்தியாக பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த துஆவை நாங்கள் உறங்கச் சென்றால் எப்பொழுதும் ஓதிவிட்டு நாம் உறங்குவோம். பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக நாங்கள் உறங்குவோம். ஒருவேளை நாங்கள் உறக்கத்திலே மரணித்து விட்டால் அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்த நிலையிலே நாம் மரணிப்போம். எனவே இந்த துஆவை நாங்கள் தொடர்ந்து ஓதி வந்தால் அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹ் தஆலா எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அனைத்து விதமான இஸ்லாமிய காணொளிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இப்போதே இணைந்து கொள்ளுங்கள்.